சிங்கத்தோட சிரிப்பை நீங்க பாத்தீங்களா? Part two. சரி, நாம சிரிப்பை தேடி போலாம். முதல்ல லூலு அவளோட ஃப்ரெண்ட் ஆமைய சந்திக்க போறா. என்னோட சிரிப்பை நீ பாத்தியா அப்படின்னு கவலையா கேக்குறா. அதுக்கு ஆமை சொல்லுச்சு, ஒருவேளை உன்னோட சிரிப்பு ஜோக்குக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்குமோ? நான் ஒரு சூப்பரான ஜோக் சொல்றேன், உன் சிரிப்பு தானா வரும் பாருன்னு சொன்னான். சிங்கம் ஏன் கோமாளிகளை சாப்பிட மாட்டேங்குது தெரியுமா அப்படின்னு ஆமை கேட்டான். லுலு பதில் தெரியாம முழிச்சா. ஏன்? ஏன்னா அவங்க டேஸ்ட் ஃபன்னியா இருக்கும்னு சொல்லி ஆமை வயிறு குலுங்க சிரிச்சான். லுலுக்கு கொஞ்சமா சிரிப்பு வந்துச்சு. ஆனா அவளோட பழைய சிரிப்பு வரல. அடுத்து லுலு போய் பார்த்தது அவளோட ஃப்ரெண்ட் கிளிய. ஒரு ஜம்ப் பண்ணி பாரு அப்படின்னு சொன்னான் கிளி. லுலு ஜம்ப் பண்ணா, போய் கீழே விழுந்தாங்க. கிளியும் கூட தடம் புரண்டு விழுந்தா. ஆனா இன்னும் லுலுக்கு சிரிப்பு வரல.